வணக்கம் மக்களே, ஒரு சின்ன கேப்க்கு அப்புறம் உங்களை திரும்ப சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான அனிமேஷன் படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். படத்தோட டைட்டில் வைல்டு ரோபோட். இந்த படத்துல ஒரு ரோபோட் வருங்க. அந்த ரோபோட்க்கு நீங்க என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அதை கணக்கச்சிதமா செய்யக்கூடிய ரோபோட் தான் இது. இப்படிப்பட்ட ரோபோ தெரியாம ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள மாட்ட அந்த காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகளுக்கும் இந்த ரோபோட்டுக்குள்ளேயே ஏற்பட்ட ஒரு புது பந்தத்தை பத்தி பயங்கர எமோஷனோட சொன்ன படம் தான் இந்த த வைல்ட் ரோபோட். வாங்க இதை டீட்டெயிலிங்கா பார்த்தலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே கடற்கரை ஓரமா ஒரு இரும்பு பெட்டி கரை ஒதுங்கி இருக்கு. அந்த பெட்டிக்குள்ள இருக்கக்கூடிய ரோபோட் தான் இந்த படத்தோட ஹீரோ. ஆக்சுவலா இது he robot இல்லைங்க, she robot. இதோட பேர் ராசம் 7134. இது இப்போ அதோடைய பாக்ஸ்ல இருந்து எந்திரிச்ச உடனே அங்க கடல்ல இருக்க மிருகங்க கிட்ட தன்னுடைய பேரை சொல்லி நீங்க என்ன டாஸ்க் கொடுத்தாலும் நான் செய்ய தயாரா இருக்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. தண்ணியில இருக்க மிருகங்களுக்கு இது என்ன பேசுதுன்னே ஒண்ணும் புரியல. இப்போ அங்க கடல் உள்வாங்கி ஒரு பேர் அலை வந்துட்டு இருக்கு. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக இது உடனே முன்னாடி இருக்க ஒரு மலை மேல ஏற பாக்குது. இதால ஏற முடியல. அவங்க சைடுல ஒரு நண்டு கிராஸா ஏறிட்டு இருக்கு. அதை பார்த்ததும் அதோடைய டெக்னிக்கை யூஸ் பண்ணி இந்த ரோபோவும் நண்டு மாதிரி அந்த மலை மேல ஏறி மேல ரீச் ஆனதும் அந்த நண்டுக்கு thank பண்ணலாம்னு சொல்லிட்டு கையில தூக்கி வச்சிருந்தா திடீர்னு ஒரு பறவை வந்து அந்த நண்டு தூக்கிட்டு போயிடுவோம். ஐயோ, நண்டு சாருக்கு ஒரு thank கூட பண்ணலையே, சரி ஓகே காட்டுக்குள்ள போய் நம்ம வாழ்க்கை ஆரம்பிப்போன்ற மாதிரி இந்த ரோபோட் அந்த காட்டுக்குள்ள போக இந்த படத்தோட டைட்டில் போட்டு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஓபன் பண்ணா இந்த ரோபோ அந்த காட்டுக்குள்ள போனதும் அங்க இருக்கக்கூடிய மிருகங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டிக்கரை கொடுத்து நீங்க இதை ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும், நீங்க என்ன டாஸ்க் கொடுத்தாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்க, நான் தாராளமா செய்யறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிருகம் விடாம இதை துரத்தி துரத்தி சொல்லிட்டு இருக்கு. ஆனா அந்த காட்டுல இருக்க எல்லா மிருகங்களுக்கும் இந்த ரோபோ பார்க்க ஏதோ ராட்சசன் தான் அந்த காட்டுக்குள்ள வந்துட்டானு சொல்லிட்டு பயந்து தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஒரு மிருகம் கூட இந்த ரோபோ கிட்ட கூட நெருங்கல. ஒரு கட்டத்துல இந்த ரோபோ என்ன பண்ணுதுன்னா, ஓகே நாம பேசுற பாஷை தான் இந்த மிருகங்களுக்கு புரியல, அதே மாதிரி அந்த மிருகங்க பேசுற பாஷை நமக்கு புரியல, முதல்ல நம்ம இந்த மிருகங்களை அப்சர்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அப்படியே குத்த வச்சு உட்காந்து அந்த காட்டுல இருக்க எல்லா விலங்குகள் என்னென்ன பாஷை பேசுதோ அதை மொத்தமா உள்வாங்கிக்கிட்டு இருக்கு. கடைசியா எல்லா மிருகங்கள் பேசக்கூடிய லாங்குவேஜஸ் உள்வாங்கினதும் இப்ப திரும்பவும் அந்த காட்டுல இருக்க மிருகங்க கிட்டலாம், ஹே காய்ஸ் இங்க பாருங்க, உங்களுக்கு எந்த உதவியா இருந்தாலும் தாராளமா என்கிட்ட வந்து கேட்கலாம், நான் உங்களுக்கு அதை பண்ணி கொடுப்பேன்ற மாதிரிலாம் இது கேட்டுட்டு இருக்கு. அங்க ஒரு குட்டி முயல் வந்து, ஹே ராட்சச பூதமே, நீ எங்களை கொல்ல மாட்டல, சாச்சா நான் உங்களை கொல்லலாம் மாட்டேன், உங்களுக்கு எல்லா வகையிலுமே யூஸ்ஃபுல்லா தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு மான் வந்து தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கு. அவ்வளவுதான், எவ்வளவு கேட்டு பார்த்தாலும் இந்த மிருகங்கள் முன் வர மாதிரியே தெரியல. சரி ஓகே நம்ம ரிட்டர்ன் ஃபேக்டரிக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு இப்ப இந்த ரோபோ அந்த காட்டுல இருக்க மலையோட உச்சிக்கு வந்து ரோபோ தலையில ஒரு ட்ராக்கர் மாதிரி இருக்கு. அது மூலியமா சிக்னல் அனுப்பி ரிட்டர்ன் ஃபேக்டரிக்கு போறதுக்காக நின்னுட்டு இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மின்னல் தாக்கி அப்படியே உருண்டுட்டு வந்து திரும்பவும் காட்டுக்குள்ளே வந்து விழுந்துடுது. கண்முழிச்சு பார்த்தா இதை சுத்தி ஏகப்பட்ட அணில்கள், எல்லா அனிமலும் கூட்டமா வந்துட்டாங்க போல. ரோபோ உடம்புல இருக்க எல்லா ஸ்பேர் பார்ட்ஸையும் புடுங்கி விளையாடிக்கிட்டு இருக்குங்க. கொஞ்ச அளவுக்கு ரோபோவும் டஃப் கொடுக்குறாப்புல. ஒரு கட்டத்துல இங்கிருந்து தப்பிக்கிறதுக்கான சிக்னல் அனுப்பக்கூடிய அந்த டிரான்ஸ்மிட்டர் இருக்குல்ல, அதை இந்த ஒரு அணில் புடுங்கிட்டு ஒரு குகைக்குள்ள ஓடிடுது. உடனே ரோபோவும் குகைக்குள்ள இருக்க தன்னுடைய டிரான்ஸ்மிட்டரை கையை விட்டு எடுக்கும்போது உள்ள இருந்து ஒரு பெரிய ஜைஜாண்டிக்கான மிருகம் வெளியில வருது. அது வேற எதுவும் இல்லைங்க, கொடூரமான கரடி. அந்த கரடி பயங்கர ஆக்ரோஷமானது போல. அது இப்போ இந்த ரோபோவை துரத்திக்கிட்டு வர கட்டத்துல இந்த ரோபோ அந்த கரடி கிட்ட தப்பிக்கிற விதமா ஸ்லிப் ஆகி அப்படியே மலையில இருந்து உருண்டு எட்ஜில வந்து விழுது. அங்க ஏதோ பறவை கூடு கட்டியிருக்கு போல. அந்த பறவை அங்கேயே செத்து போயிடுச்சு. பறவையோட கூட்டுல சில முட்டைகள் இருந்திருக்கு. அந்த முட்டைகள்ல ஒரு சிலர் உடைஞ்சிருக்கு. ஒரே ஒரு முட்டை மட்டும் இன்னும் முழுசா உடையாம அப்படியே இருக்கு. அந்த உடையாத முட்டையை இதை கையில வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு திருட்டு நரி வந்து அதை தூக்கிட்டு போயிடுது. உடனே இந்த ரோபோ அந்த நரியை சேஸ் பண்ணிட்டு போயிட்டு எந்த பொந்துல இருந்தாலும் அதை வெட்டி நரி கிட்ட இருக்க முட்டையை புடுங்கலான்னு பார்த்தா அது சரியான திருட்டு நரியா இருக்கு. ரோபோ அந்த முட்டையை எங்க சேஃபா வச்சாலும் திருடிட்டு போயிடுது. இடத்துல மலையோட எட்ஜில இது கிட்ட இருந்து எடுக்கும்போது ஸ்லிப் ஆகி ரோபோ கிட்டத்தட்ட கீழே விழுற நிலைமைக்கு போயிடுது. ஆனா அப்பயும் விடாம மேல எந்திரிச்சு வந்து நரி முன்னாடி ஒழுங்கு மாதிரி அந்த முட்டையை கொடுத்துன்ற மாதிரி மிரட்டல் தோணியில நிக்க உடனே அந்த நரியும் பம்மிக்கிட்டு பயந்து போய் அந்த முட்டையை கொடுக்குற மாதிரி கொடுத்து டப்புன்னு அதை வாயிலே கப்பிக்கிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆக பாக்குது. இந்த ரோபோ டப்புன்னு குறவழி பிடிச்சதுல இந்த முட்டை வாயிலிருந்து எகிரிடுது. டக்குன்னு இந்த திருட்டு நரி ரோபோ பிடியில இருந்து எஸ்கேப் ஆகி அந்த முட்டையை லவக்குன்னு கேட்ச் பிடிச்சிட்டு ஜம்ப் அடிக்கும்போது கரெக்டா போய் முள்ளம்பன்றிலே போய் சொருவிக்குது. மாட்டினியான்ற மாதிரி ரோபோ இப்போ முள்ளம்பன்றிக்குள்ள சொருவின்னு இருக்கிற அந்த திருட்டு நரி கிட்ட இருந்து முட்டையை வாங்கின்னு நான் திருட்டு நரியா இருந்தாலும் அதுக்கும் இந்த ரோபோ பாவம் பார்த்து அதோட மூஞ்சில குத்தி இருக்கக்கூடிய முள் எல்லாத்தையும் பிடிங்கி விட்டு போ இதுக்கப்புறம் திருடி சாப்பிடாம ஒழுங்கா உழைச்சி சாப்பிடுன்ற மாதிரி அதை தொட்டி விட்டுட்டு ரோபோ அந்த முட்டையை கையில வச்சுட்டு இருக்கும்போது அந்த முட்டை அப்படியே பொரிஞ்சு அதுல இருந்து அழகான ஒரு வாத்து குஞ்சு வெளில வருது. அதை பார்த்ததும் அதுக்கும் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி சக்சஸ்ஃபுல்லா நான் உனக்கு லைஃப் கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நீ உன்னை பாத்துக்கோன்ற மாதிரி அந்த வாத்துக்குட்டி அங்கிருந்து அனுப்ப அந்த வாத்துக்குட்டி இந்த ரோபோ விடவே மாட்டேங்குது. பின்னாடியே வந்து நிற்குது. இந்த ரோபோட்டுக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது ஒரே ரோதனையா போச்சுன்னு சொல்லி இந்த பாரு குட்டி நான் உன்னை வச்சுக்க முடியாது, நீ எங்கன்னா போய் பொழைச்சிக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அதை டப்புன்னு மேல மண்டையில ஏறி சிக்னல் கொடுக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்மிட்டர் இருக்குல்ல அதை ஓட்ட போட்டு உடச்சு விட்டுது. எப்படி கழட்டி விடலாம்னு சொல்லிட்டு ரோபோ பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வழியா ஒரு பெருச்சாளி தான் குட்டிங்களெல்லாம் ஏத்திட்டு போயிட்டு இருக்கு. அந்த எலி குட்டிங்களுக்கு மத்தியில இந்த வாத்து குட்டியும் சேர்த்து விட சுத்தி இருக்கிற மத்த எலி குட்டிங்கெல்லாம் தான் அம்மா கிட்ட போட்டு கொடுக்க பெருச்சாளி இந்த வாத்து குட்டி எடுத்துட்டு போயிட்டு பாரு ஏந்திரமே, இந்த வாத்துக்குட்டியை பொறுத்த வரைக்கும் நீ தான் அதோட அம்மா நினைச்சுன்னு இருக்குது, இது வளர்ந்து பெரிய ஆள் வரைக்கும் நீ தான் அதை பாதுகாப்பா பாத்துக்கணும், இதுதான் உனக்கான டாஸ்க்ன்ற மாதிரி கொடுத்த உடனே ஆஹா நமக்கான டாஸ்க் கிடைச்சிச்சுன்ற மாதிரி அப்படி இப்போ அந்த ரோபோ அந்த வாத்துக்குட்டியை கையில வாங்கிட்டு போயிடுது. இந்த வாத்துக்குட்டியை வளர்க்கறதுக்கான 3 ப்ராசஸ். முதல்ல அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கப்புறம் அது தானே தண்ணியில நீந்த வைக்க ஸ்விம்மிங் கத்து கொடுக்கணும், லாஸ்டா அதை பறக்க வைக்கணும். இது அந்த வாத்தை வளர்க்கறதுக்கான டாஸ்கா இந்த ரோபோ எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கு. நான் பாவம் இந்த ரோபோக்கு அது எப்படின்னு தெரியல, ஒரு மாதிரி சொதப்பிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த அந்த நரி முதல்ல தந்திரமா யோசிச்சு இந்த வாத்துக்குட்டியை முழுங்கறதுக்காகவே தந்திரமா யோசிச்சு இதை வளர்க்கறதுக்கான மொத்த ஐடியா என்கிட்ட இருக்கு, என்ன கூட வச்சுக்கோன்ற மாதிரி பேசிக்கிட்டு இதுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. நான் இந்த டெக்னிக்கெல்லாம் அந்த வாத்துக்கு பயன்படுத்தோ இல்லையோ இந்த நரிக்கு நல்லா பயன்படுது. குள்ள நரியும் நல்லா அந்த ரோபோவை யூஸ் பண்ணிட்டு நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஒரு ஓரமா படுத்துக்கிட்டு ஹாயா இருக்கு. அந்த ரோபோ நோட்டீஸ் பண்ணுது, நானும் பாக்குறேன் வந்ததுல இருந்து நீ மட்டும் தான் முழுகி நிக்கிறே தவிர அந்த வாத்துக்கு சாப்பிட கத்து குத்த மாதிரியே தெரியல போது நாங்க சைட்ல பள்ளம் தோண்டி அந்த குட்டி சாப்பிடறதுக்கான புழுவெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இந்த இடத்துல இந்த குள்ள நரி நல்லா பிரெயினியா யோசிச்சு இந்த ரோபோ கூட நம்ம டிராவல் பண்ணா நாள் முழுக்க நல்லா சாப்பிடலாம் சொல்லிட்டு கிட்ட போயிட்டு வாத்து குட்டிக்கு சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் சரி, ஆனா நம்ம அதை சேஃபா வச்சுக்கணும்னா ஒரு வீடு கட்டணுமே. ஆமால சரி ஓகே, சேஃபா எல்லாரும் தங்குற மாதிரியான ஒரு வீடு கட்டுவோன்ட்டு வீடுக்கான 3D design எல்லாம் போட்டு காட்டிலே கிடைக்கக்கூடிய மரக்கட்டைகள் எல்லாம் வச்சு இவங்க 3 பேரும் தங்கறதுக்கான ஒரு அழகான வீடை கட்டுறாங்க. அப்படி கட்டி முடிச்சதும் அந்த இரவு அந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது வாத்து குட்டியை தூங்க வைக்கிறதுக்கு பெட் டைம் ஸ்டோரி சொல்லணுமா, என்கிட்ட இந்த மாதிரி ஏகப்பட்ட கதைகள் இருக்குன்ற மாதிரி ஒரு அழகான கதையை சொல்ல கடைசியா அந்த குட்டி வாத்து அம்மாவை நினைச்சிட்டு இருக்க அந்த ரோபோ பக்கத்திலே போய் தூங்கிடுது. அந்த குள்ளநரியும் பாக்குது, இந்த காட்டுக்குள்ள இது நாள் வரைக்கும் இது தனிமையிலே இருந்திருக்கும், இதுக்குன்னு சொந்த பந்தம் நண்பர்கள் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ இங்க இந்த தருணத்துல இந்த ரோபோ தன்னுடைய சொந்தமா பாத்துக்குது. அப்படியே போயிட்டு அதோடைய அரவணைப்பிலே இந்த நரியும் தூங்க ஆரம்பிக்குது. இப்படி இவங்க 3 பேரும் அங்க ஒரு புது குடும்பமா உருவாகுறாங்க. கட் பண்ணா சில நாட்கள்ல இந்த குட்டியா இருந்த வாத்து நல்லா வளர்ந்துடுச்சு. ஆனா அது ஒரு ரோபோ வளர்க்கப்பட்ட வாத்துன்றது நிரூபிக்கிற விதமா ரோபோ எப்படிலாம் பேசுமோ அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கு. இதுக்குன்னு தனியா ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட செட் ஆகல. பார்த்துட்டு இந்த தாய் ரோபோ வாத்தை பார்த்து முதல் முறையா நான் அந்த காட்டுக்குள்ள வரும்போதும் எனக்கும் ஒரு நண்பர்களும் கிடைக்கல. அப்போதான் இந்த திருட்டு கொட்டு குள்ளநரிய பார்த்தேன். இப்ப இவன் நம்ம குடும்பத்துல ஒருத்தனா இருக்கான், அதே மாதிரி உனக்கும் நண்பர்கள் கிடைப்பாங்க, அதுக்கு முன்னாடி நீ நல்லா நீந்த கத்துக்கணும்னு சொல்லிட்டு குட்டியா இருந்தவன் நல்லா வளர்ந்துட்டானா, சோ இந்த வாத்தை நீந்த வைக்கணுன்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய நீரோடையில தள்ளி விட்டுறாங்க. தண்ணிக்குள்ள போனதும் தட்டி தடுமாறி அதை அப்படியே மிதந்துட்டு இருக்க அங்க தத்தளிச்சுக்கிட்டு இருக்க அந்த வாத்தை பார்த்து தாய் ரோபோவால தாங்க முடியல. ஐயோ நம்ம பையனுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு துடி துடிக்கிறாப்புல. கூட இருக்க நரி தான் அதெல்லாம் ஒன்னும் ஆகாது, அவன் தண்ணிக்குள்ள போனாதான் நீந்த பழகுவான், ஃப்ரீயா விட அவனை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. இருந்தும் இந்த தாய் ரோபோக்கு அந்த வாத்து மேல அதீத பாசம், அதுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒரு கையை அந்த தண்ணிக்குள்ளே அதை பாதுகாக்கிறதுக்காக அனுப்பி விட்டுடுது. இப்போ இந்த வாத்து தண்ணியில அப்படியே ததக்கா புதக்கா நீந்திக்கிட்டே ஒரு குறிப்பிட்ட ஸ்பாட்டுக்கு போனா அங்கதோடைய சொந்த பந்தங்களான இதோடைய வகையை சேர்ந்த ஏகப்பட்ட வாத்துகள் அங்க இருக்கு. ஆஹா இவனுக்கு தான் நம்ம சொந்தக்காரங்களா பார்க்க அப்படியே நம்மள மாதிரியா இருக்கானுங்களேன்னு சொல்லிட்டு அவங்க கூட ஐக்கியமாகலான்னு பார்த்தா யாரையும் இவனை சுத்த போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா ஒரு மான்ஸ்டர், ஒரு ரோபோ வளர்த்த வாத்துன்னு அங்க இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால என்னைக்கும் எங்க கூட்டத்துல ஒருத்தன ஆக முடியாதுன்ற மாதிரி அவனை கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது டப்புன்னு அந்த வாத்துங்கெல்லாம் ஆபத்து ஆபத்துன்னு வானத்தை நோக்கி பறந்து போயிடுது. என்னடா காரணம்னு பார்த்தா தண்ணிக்குள்ள இருக்க ஒரு ராட்சச மீன் வாத்தை இழுத்துட்டு போயிடுது. நீ இதை பார்த்தா தாய் ரோபோ அதை காப்பாத்துறதுக்காக ஓடோடி ஓட காப்பாத்துறதுக்காக அனுப்புனா தன்னுடைய கை இருக்குல்ல அதை யூஸ் பண்ணி அந்த ராட்சச மீன் கிட்ட இருந்து வாத்தை காப்பாத்திடுது. அப்ப அங்க பறந்து போன மத்த வாத்துங்கெல்லாம் இருக்குல்ல அதுங்கெல்லாம் அங்க திரும்ப வந்ததும் உன் கூட இனிமே சேரவே கூடாது மாமா போலான்ற மாதிரி இந்த வாத்து நம்ம ரோபோவை அம்மாவன் கூப்பிட அங்க இருக்கிற மத்த வாத்துங்கெல்லாம் டேய் அந்த ஏந்திரம் உனக்கு அம்மாவா, உன் குடும்பத்தை அழிச்சதா அதான்டா அப்படின்ற மாதிரிலாம் மத்த வாத்துங்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு போயிடுதுங்க. இதை பார்த்த நம்ம குள்ளநரி கடுப்பாயிட்டு மவனை இன்னைக்கு நீங்களாம் கைமாதாண்டான்ற மாதிரி அதுங்களை கடிக்க போக டப்புன்னு நம்ம ரோபோ இல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி அவனை பிடிச்சி தூக்கி வந்துடுது. இப்ப நான் அன்னைக்கு நைட்டு வீட்டுக்குள்ள இந்த வாத்தை அப்படியே மூஞ்சி திருப்பிட்டு இருக்கு. என் குடும்பத்தை கொன்னது நீதானான்ற மாதிரி இந்த தாய் ரோபோவை பார்த்து கேட்க, அது அன்னைக்கு ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்ததுப்பா, நான் அன்னைக்கு வேணும்னு பண்ணல, அன்னைக்கு தெரியாம உங்க அம்மா கட்டியிருந்த கூடு மேல வந்து விழுந்துட்டேன், அந்த விபத்துல உங்க அம்மா இறந்துட்டாங்க, வேணும்னு பண்ணல, அது விபத்து தான் அப்படின்ற மாதிரிலாம் அந்த தாய் ரோபோ எவ்வளவு எடுத்து சொல்லிட்டு இருக்கு. ஒரு நாள் என்கிட்ட இதை மறைச்சிட்டீங்களே, நீங்களாம் என் குடும்பம்னு நினைச்சேன், என்கிட்ட இவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிட்டீங்களே, நீ வெறும் இரும்பு தானே, உனக்கு எங்க இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்க போகுது, மூஞ்சிலே முழிக்காதீங்கன்ற மாதிரி இந்த வாத்து கோச்சுக்கிட்டு போயிடுது. அவ்வளவுதான். இந்த ரோபோவும் பயங்கர எமோஷன் ஆகி சீன்ல அது எந்த கடற்கரை ஓரமா வந்துச்சோ அந்த ஸ்பாட்க்கு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கடற்கரை ஓரமா இதே மாதிரி இன்னொரு ரோபோ வந்து கரை ஒதுங்கி இருக்கு. ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அங்கங்க விழுந்து கிடக்குது. ரோபோடைய தலையை பிரஸ் பண்ணா பெரிய ப்ரொஜெக்டர்ல இவங்க எப்படி எல்லாம் இயங்குறாங்கன்றத ப்ரொஜெக்ஷன்ல பிளே ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இந்த கம்பெனி இந்த ரோபோக்களை மனிதர்களுடைய தேவைகளுக்காக உருவாக்கப்பட்டது. இது எல்லாத்தையுமே நம்ம ரோபோ பார்த்து தெரிஞ்சுக்கிறான். அது மட்டும் இல்லாம இப்ப கிடைச்ச அந்த ரோபோ நம்ம ஹீரோ ரோபோவை பார்த்து இந்த காட்டுல இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, ரிட்டர்ன் ஃபேக்டரிக்கு போ, அந்த டிரான்ஸ்மிட்டர் எடுத்துட்டு போன்ற மாதிரி ஃபேக்டரிக்கு சிக்னல் கொடுக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்மிட்டர் கையில கொடுத்து அனுப்ப அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ ரோபோவும் மேல நாம இந்த காட்டுல இருந்து என்ன பண்ண போறோன்ற மாதிரி சோகமா உட்காந்துட்டு இருக்கு. அங்க இந்த குள்ளநரி வந்து உன்னுடைய டாஸ்க் இன்னும் முடியல ராசா, அங்க வானத்துல பாரு எவ்வளவு வாத்துங்க பறந்துட்டு இருக்கு, இது மாதிரி நம்ம ஆளும் பறக்கணும்னா நாம தான் அவனுக்கு கத்துக் கொடுக்கணும், இல்லைன்னா அவனை யாரும் அவங்க கூட்டத்துல சேர்த்துக்க மாட்டாங்க, அவனை பறக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது, நீ ரிட்டர்ன் ஃபேக்டரிக்கு போறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல நம்ம ஆளை பறக்க வைக்கலாம் வா அப்படின்ற மாதிரி மோட்டிவேட் பண்ணி கூட்டு போக அடுத்த சீன்ல இந்த விஷயத்தை வாத்துக்கிட்ட போய் சொல்றாங்க. இது கேட்டதும் இது வானத்துல நான் பறக்கிறதா, அதுக்கு வாய்ப்பே கிடையாது, என்னால முடியாது அப்படின்ற மாதிரி அவன் பயப்படுறான். இந்த பாரு நாங்கெல்லாம் கூட இருக்கோம், நான் ஒரு டாஸ்க் எடுத்துட்டா அதை கம்ப்ளீட் பண்ணாம விட மாட்டேன், உன்னை பறக்க வைக்கிறது என்னுடைய பொறுப்புன்ற மாதிரி ரோபோ அந்த வாத்தை பறக்க வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் பண்ணிட்டு இருக்கு. தன்னுடைய ஷோல்டர்ல ஏத்திக்கிட்டு வேகமா ஓடி போயிட்டு அதை பறக்க வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் பண்ணிக்கிட்டே இருக்கு. எல்லாமே ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு மாதிரி ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கு. அப்போதான் பறக்க கத்துக் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் வேணும்னு சொல்லிட்டு அந்த காட்டுல இருக்க ஒரு பெரிய கழுகு தண்டர் போல்ட் அதை கூப்பிட்டு வந்து வாத்துக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. சும்மா அந்த கழுகோட ட்ரைனிங் வேற லெவல்ல இருக்கு. இது எவ்வளவு உயரத்துக்கு பறந்து போனாலும் அங்கிருந்து அப்படியே துல்லியமா ஷார்ப்பா ரிட்டர்ன் வர்றது, இந்த ரிவர்ஸ் எடுக்கிறது, ஃபிளிப் அடிக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்ம வாத்து கத்து கொடுத்துன்னு இருக்கு. இப்படி ஒரு வழியா ஓரளவுக்கு அந்த வாத்து பறக்க கத்துக்குச்சு.
ஆனா அது இன்னும் நீண்ட பயணத்துக்கு முழுமை பெறல. இப்ப இந்த தாய் ரோபோ கிட்ட வாத்து கூட்டத்தோட தலைவன் தனியா வந்து இங்க ஒரு மிகப்பெரிய கிளைமேட் சேஞ்ச் வரப்போது, அதுக்கு முன்னாடி நாங்க எல்லாரும் கூட்டம் கூட்டமா பல மைல் தொலைவு பறந்து மைக்ரேட் பண்ணி இந்த காட்டை விட்டே போக போறோம். எங்க கூட்டத்துல உங்க பையனும் சேர்ந்து வரோம்னா அவனுக்கு இன்னும் மன வலிமை தேவை, அதுக்கான பயிற்சியை கொடுங்க, அப்பதான் அவனால எங்க கூட கூட்டு போக முடியும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த வாத்து கூட்டத்தோட தலைவன் சொல்லிட்டு போக, அடுத்த சீன்லேயே அவனை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணுன்றதுக்காக காலில் கல்ல கட்டி விட்டு பறக்க விடுறாங்க. இப்படி நல்லா பறக்கிறதுக்கான எல்லா டெஸ்ட்லயும் பையன் பாஸ் பண்ணிட்டான். கடைசியா இப்ப இந்த காட்டை விட்டு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வாத்து கூட்டத்தோடைய தலைவன் மொத்த பறவைகளையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு பலாயிரம் மைல் தொலைவு நம்ம பறந்து போக போறோம், எல்லாத்துக்கும் தயாரா இருங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துக்கு நடுவுல நம்ம தாய் ரோபோ அது வளர்த்த அந்த வாத்தை கூட்டு வந்து இந்த கூட்டத்தோட கூட்டமா போகிறதுக்காக அனுப்பி விடுது. இவனும் இப்போ மிகப்பெரிய அளவிலான மைக்ரேஷனுக்கு தயாராயிட்டான்ற மாதிரி தலைவனும் சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த லீடர் வாத்து இருக்குல்ல, அது இந்த குட்டி வாத்துக்கிட்ட உன்னை வளர்த்த அந்த தாய் ரோபோ இருக்குல்ல, அது ஆக்சிடென்டலா உன்னுடைய குடும்பத்தை அழிச்சிடுச்சு, ஆனா உன்னை கடைசி வரைக்கும் அழிய விடாம கண்ணும் கருத்துமா உன்னை இவ்வளவு தொலைவுக்கு வளர்த்து கொண்டு வந்திருக்கு, நீ நல்லா புரிஞ்சுக்கோன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போக இங்க இந்த வாத்துக்கு அந்த தாய் ரோபோவுடைய பாசத்தை புரிஞ்சுக்குது. ஆனா இப்போ போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, இப்போ நான் அவங்க கூட சேர்ந்து பறக்கிறதுக்கான பூஸ்ட் நீங்க தான் கொடுக்கணுன்ற மாதிரி இந்த தாய் ரோபோவுடைய ஷோல்டர்ல ஏறிக்கிட்டு கூட்டத்தோட கூட்டமா பறக்கிறதுக்காக இந்த தாய் ரோபோவும் வேகமா ஓடி போயிட்டு தான் குட்டில இருந்து வளர்த்த அந்த வாத்தை கூட்டத்தோட கூட்டமா இங்க இருந்து பறந்து போறதுக்கான பறக்க விட்டுது. இப்படி விட்டதும் அதோடைய மனசு கேட்கல, வேகமா ஓடி வந்து அந்த காட்டோட எட்ஜில் வந்து பாக்குது. கடைசி அந்த ரோபோ தூக்கி வளர்த்த அந்த குட்டி வாத்து நல்லா வளர்ந்து பெருசாகி நல்லா அதோடைய கூட்டத்தோட கூட்டமா பறந்து போயிட்டு இருக்கும்போது இது கைக்கு அதோட இறகு மட்டும் தான் மிஞ்சிருக்கு. இந்த பறக்க வைக்கிறதுக்கான டாஸ்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனா அது பிரிஞ்ச சோகம் இந்த ரோபோவை பயங்கரமா அஃபெக்ட் பண்ணுது. அப்படியே அந்த மலையோரமா ஃபீல் பண்ணி உட்காந்துக்கிட்டு இருக்க அங்க இந்த குள்ளநரி வந்து நல்லா முடிஞ்ச அளவுக்கு அதை ஹாப்பியா வச்சுக்க பாக்குது. ஆனா முடியல. மொத்தமா எங்க குளிர்காலம் வரப்போது. லாஸ்டா நம்ம தாய் ரோபோ வாத்துக்காக கட்டியிருக்க அந்த வீட்டுக்குள்ள வந்து கடைசியா அது பறந்து போன அந்த டிராயிங்கும் வரைஞ்சிட்டு இந்த காட்டை விட்டு போக மனசு இல்லாம அங்கிருந்து அப்படியே பிரிஞ்சு போக பாக்குது. இப்ப குளிர்காலம் வரதுனால எல்லா விலங்கும் அங்கங்க போய் பதுங்கிட்டு இருக்குங்க. இந்த தாய் ரோபோவும் கடைசியா மலையோட முகுல்ல உட்காந்துக்கிட்டு ரிட்டன் தன்னுடைய ஃபேக்டரிக்கு போகிறதுக்காக தான் தலையில இருக்க அந்த டிரான்ஸ்மிட்டர் மூலியமா சிக்னல் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கு. இதை மேக் பண்ண அந்த ஃபேக்டரிக்கு இது அனுப்பின சிக்னல் போய் சேருது. கட் பண்ணா இந்த பக்கம் கூட்டமா பறந்துகிட்டு இருக்க வாத்துக்கு மத்தியில நம்ம ரோபோ வளர்த்த அந்த வாத்தும் துள்ளலா பறந்து போயிட்டு இருக்கு. இனி இவங்க போயிட்டு இருக்கும்போது வானத்துல இடி மின்னல் ஏற்பட உடனே அந்த கூட்டத்தோட தலைவன் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அங்க கீழே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்பாட்டு கூட்டு போயிட்டு வெளியில மழையெல்லாம் ஓயிற வரைக்கும் இங்க தான் உங்களுக்கு ரெஸ்ட், எல்லாம் பாதுகாப்பா இருங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வயல்வெளியில எல்லாம் அந்த வாத்துங்களும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ வளர்த்த வாத்து இருக்கான்ல, அவன் அங்க இருக்கக்கூடிய ரோபோவை பாத்துறான். அவன் கண்ணுக்கு இவன் வளர்த்த இந்த தாய் ரோபோ தான் இங்க வந்துச்சுன்னு சொல்லிட்டு ராஸ் நீ எங்கன்ற மாதிரி போய் கேட்க ஆக்சுவலா அது அங்க வேலை செய்யக்கூடிய ரோபோக்கள் அது இந்த வாத்தை பார்த்ததும் அவ்வளவுதான், பெரிய அலர்ட் சிக்னல் கொடுக்க மொத்தமா ஒரு படையே இறங்கி இந்த வாத்துகளை அழிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த வாத்து கூட்டத்தோட தலைவர் இருக்கான அவன் நம்ம ஹீரோ கிட்ட நீ தான் இதுக்கப்புறம் இவங்களை வழி நடத்தணும், நான் இவங்களை பாத்துக்கிறேன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் இவங்க ஷூட் பண்ணிட்டு இருக்க அந்த ரோபோ சமாளிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வளர்த்த வாத்து தான் அந்த மொத்த கூட்டத்தையும் வழி நடத்தி அங்கிருந்து தப்பிக்க வைக்கிறான். அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் காட்டுல இருக்க நம்ம தாய் ரோபோ இருக்கான அவன் அந்த டிரான்ஸ்மிட்டர் ஆஃப் பண்ணிட்டு கண்டிப்பா நம்ம வளர்த்த நம்ம வாத்து திரும்ப நம்மளை தேடி வரும்ன்ற மாதிரி அது கட்டின அந்த வீட்லயே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அங்க தன்னுடைய ஃப்ரெண்டான குள்ளநரியும் சுத்திக்கிட்டு இருக்கு. வெளியில அந்த காட்டுல இருக்க மத்த விலங்குகளுடைய நிலைமெல்லாம் ரொம்ப கவலைக்கிடமா இருக்குன்ற விஷயம் ரோபோக்கு தெரிஞ்சதும் அவங்க மொத்த பேரையும் நம்ம ஹெல்ப் பண்ணுன்ற மாதிரி கடும் பணியில இறங்கி அங்க இருக்கக்கூடிய ஒரு விலங்கு விடாம எல்லாத்தையும் காப்பாத்தி அரவணைச்சு தூக்கிட்டு வந்து தான் கட்டியிருக்க அந்த வீட்டுக்குள்ள ஒரு அடைக்கலமா கொடுக்குது. இப்படி அந்த காட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொரு உயிரும் முக்கியன்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விலங்கு விடாம காப்பாத்தி கூட்டு வந்து இதோடைய வீட்டுக்குள்ள சேஃபா வச்சுக்கிட்டு இருக்க போக போக இது ரொம்ப வீக் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ரோபோ இயங்கிட்டு இருக்கிறதே சோலார் எனர்ஜில. இப்போ அங்க கடும் பனின்றதுனால ரொம்ப வீக் ஆயிட்டு இருக்கு. இருந்தும் பரவாயில்ல, எல்லா விலங்குகளோட உயிர் தான் முக்கியன்ற மாதிரி எல்லாரையும் கூட்டு வந்து இதுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கு. ஆனா அந்த விலங்குகளுக்குள்ளே ஒற்றுமை இல்லாம மாத்தி மாத்தி அடிச்சுக்க அங்க நம்ம குள்ளநரி இருக்கார்ல, அவன் தாங்க பயங்கரமான ஒரு ஸ்பீச் கொடுக்குறான். ஒரு சாதாரண இயந்திரம் அது நம்ம எல்லாம் உயிரோடு இருக்கணுன்றதுக்காக தான் உயிரை பணைய வச்சு உங்க எல்லாரும் காப்பாத்தி கூட்டு வந்து இங்க உள்ள வச்சா நீங்க எல்லாரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்களா? ஒழுங்கா எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம், அதுதான் நாம அந்த இயந்திரத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படின்ற மாதிரி இது பயங்கரமான ஒரு ஸ்பீச் கொடுக்க மொத்த காட்டு விலங்குகளும் தான் போட்டுட்டு இருந்த சண்டையெல்லாம் விட்டுட்டு அப்படியே அந்த இடத்துல அந்த ரோபோக்காக ஒற்றுமையா இருக்காங்க. அப்படியே இப்போ சீசன் சேஞ்ச் ஆகி குளிர்காலம்ல இருந்து வசந்த காலமா மாறுது. வெயில் வந்ததும் சோலார் எனர்ஜியோட இந்த தாய் ரோபோ ரீபூட் ஆகி எந்திரிச்ச உடனே தன்னுடைய பையன் தான் வளர்த்த அந்த வாத்து தன்னை தேடி கண்டிப்பா திரும்ப வந்திருப்பான்னு சொல்லிட்டு ஆசையோட ஓடி போய் பார்த்தா இந்த ரோபோ ஆசைப்பட்ட மாதிரியே கூட்டம் கூட்டமா வானத்துல இருந்து வாத்துங்க வந்து இறங்குது. அதுல இவன் வளர்த்த அந்த வாத்தும் இருக்கான். ஆனா அவனை எல்லாரும் அங்க தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நான் அவன் தான் எல்லாரையும் சேஃபா வழிநடத்தி கூட்டு வந்திருக்கான். இதை இங்க இருந்து பாக்குற இந்த ரோபோ அவனுக்கான வாழ்க்கை அங்க கிடைச்சிருக்கு, தேவையில்லாம நம்ம உள்ளார போக கூடாதுன்ற மாதிரி இவன் இங்கே நின்னுறா. ஆனா நம்ம குள்ளநரி பையன் இருக்கான்ல, அவன் கூட கூட ஓடி போயிட்டு அந்த வாத்தை பிடிச்சி ஹக் பண்ணிட்டு, டே குட்டி பையா திரும்ப வந்துட்டியா, சூப்பர்ரா, உனக்காக உன்னுடைய தாய் ரோபோ எங்கேயும் போகாம இங்கேயே காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. கட் பண்ணா இந்த பக்கம் இந்த தாய் ரோபோ இதுக்கு முன்னாடி கொடுத்த அந்த சிக்னல்னால நான் கூட்டு போறதுக்காக ஒரு பெரிய ஸ்பேஸ் ஷிப் வந்திருக்கு. அதுக்குள்ள இருந்து வித்தியாசமான மிதக்கிற ரோபோ, இதுதான் இந்த ரோபோக்களுக்கெல்லாம் ஹெட் போல. இது இப்போ நேரா நம்ம தாய் ரோபோ கிட்ட வந்து நீ கொடுத்த சிக்னல் எங்களுக்கு கிடைச்சிருச்சு, வா நம்ம ரிட்டர்ன் நம்ம ஃபேக்டரிக்கே போலாம்னு சொல்லிட்டு ரோபோவை மொத்தமா அந்த ஸ்பேஸ் ஷிப்குள்ள ஏத்தும் போது கீழே நம்ம குள்ளநரி இருக்கான அவன் குடுக்குன்னு ஓடி வந்து உன்கிட்ட நம்ம வாத்து பேசணுன்றான் சீக்கிரமான்ற மாதிரி கூப்பிட உடனே நம்ம தாய் ரோபோ அந்த ஸ்பேஸ் ஷிப்ல இருந்து ஜம்ப் அடிச்சு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, என் டிரான்ஸ்மிட்டர் அங்க வீட்லயே விட்டு வந்துட்டேன், அதை நான் எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த இந்த மிதக்கும் ரோபோ இவன் தான் கிட்டத்தட்ட வெள்ள மாதிரி இருக்கான், இந்த ரோபோ நம்ம இந்த காட்டுல விட்டு கூடாது, உடனே அவனை போய் பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு படையவே அந்த காட்டுக்குள்ள இறக்கி விடுறான். இந்த பக்கம் தாய் ரோபோ தான் ஃப்ரெண்ட்ஸோட வந்து கிட்டத்தட்ட அவெஞ்சர்ஸ் அசம்பிள்ன்ற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்து நிக்க அங்க கடைசியா இவனை விட்டு பிரிஞ்சு போன இவன் வளர்த்த அந்த குட்டி வாத்து இருக்கான அவன் அப்படியே பறந்து வந்து இவனுடைய ஷோல்டர்ல வந்து உட்கார திரும்ப வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா கண்ணான்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது டப்புன்னு அந்த இடத்துல அந்த வில்லன் ரோபோ அனுப்புன மொத்த ரோபோக்களும் இவங்களை வந்து அட்டாக் பண்றதுக்காக வந்துகிட்டு இருக்கு. நான் இவங்க சைட்ல தான் சும்மா காட்டு விலங்குகள்லாம் ஃபோர்ஸா இருக்காங்களே, ஸோ அவங்க எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அந்த ரோபோக்களெல்லாம் அடிச்சு பிரிச்சு பந்தாடிக்கிட்டு இருக்க ஒரு கட்டத்துல இந்த காட்டுல நடந்த கலவரத்தினால மிகப்பெரிய அளவிலான தீ விபத்து ஏற்படுது. இதுக்கு இடையில இந்த வில்லன் ரோபோ நம்ம தாய் ரோபோ வேற புடிச்சிட்டான், அலேக்கா தூக்கிட்டு மேல போயிட்டு இருக்கான். இப்படி தன்னுடைய அம்மாவை தூக்கிட்டு போறது அந்த குட்டி வாத்து பார்த்துட்டு உடனே தான் கூட்டத்தையே மொத்தமா அசம்பிள் பண்ணிட்டு அம்மாவை காப்பாத்துறதுக்காக அந்த ஸ்பேஸ் ஷட்டில் நோக்கி பறந்து போக அந்த ஸ்பேஸ் ஷட்டிலுக்குள்ள வில்லன் ரோபோ இருக்குல்ல, அது நம்ம தாய் ரோபோவுடைய மொத்த மெமரியும் அழிக்கிறதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்கு. நான் அதுக்குள்ள ஹீரோ வளர்த்த அந்த வாத்து இருக்குல்ல, அது ஹீரோ கணக்கா அந்த ஸ்பேஸ் ஷட்டிலுக்குள்ள போயிட்டு என்னுடைய தாய் ரோபோவை காப்பாத்துறதுக்காக போனா, ஆனா அதுக்குள்ள ஆல்ரெடி அது செயலிழந்து போயிருக்கு. அம்மா போயிடாதீங்க, நான் உங்களை விட்டுட மாட்டேன்னு சொல்லிட்டு அதோடைய ஷோல்டர்லேயே போயிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்க அதோட உயிர் இன்னும் முழுசா போகல. இந்த வாத்து திரும்ப தான் கிட்ட வந்ததுமே அதுக்குள்ள அந்த பவரே திரும்ப வந்த மாதிரி டப்புன்னு எந்திரிச்சிடுது. உடனே இப்போ இந்த தாய் ரோபோ இந்த வாத்தும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இந்த வில்லன் ரோபோ மொத்தமா அழிச்சிட்டு இந்த ஸ்பேஸ் ஷட்டில் இருந்து இப்போ ஜம்ப் பண்ண போறாங்க. கீழே பாத்தீங்கன்னா காட்டுல ஒரு மிகப்பெரிய அளவிலான தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த தாய் ரோபோ தன்னுடைய வாத்தை பிடிச்சிட்டு அப்படியே ஜம்ப் அடிச்சிட்டு இருக்கும்போது இந்த வாத்தை பார்க்கும்போது தான் கையில ஒரு முட்டையா வந்து அதுக்குள்ள இருந்து குட்டியா வெளியில வந்து அதுல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து முழுமையா வளர்ந்துருக்கு. அந்த வாத்தை பார்த்து கிட்டத்தட்ட தன்னுடைய சொந்த பையனாவே அதை பார்த்துட்டு இருக்கு. இப்படியே கீழே விழுந்தா நெருப்புல பொசுங்கிடும். அதுக்கு முன்னாடி இவனை காப்பாற்றணுன்றதுக்காக இதோடைய பாடிக்குள்ள இருக்க தேவையில்லாத ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் புடுங்கி போட்டு இந்த வாத்தை அப்படியே உள்ளுக்குள்ள போட்டுக்கிட்டு சேஃபா லேண்ட் ஆக போகுது. அதே சமயம் கீழே அந்த காடு முழுக்க தீ விபத்து ஏற்பட்டிருக்குல்ல, அதை மொத்தமா அணைக்கிற விதமா அந்த மிருகங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டு அங்க ஆல்ரெடி ஒரு பெரிய மரத்தை மொத்தமா கவுத்து அந்த வழியா போயிட்டு இருக்க நதிநீர் மேல கவுத்து விட்டதும் அந்த மொத்த தண்ணியும் இந்த காட்டுல பரவி இருக்க தீயை மொத்தமா அணைச்சு விட்டுடுது. கடைசியா இந்த ரோபோவும் இந்த வாத்தை காப்பாத்தினபடி அந்த கூட்டத்துல வந்து இறங்குது. எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். நான் இங்க இந்த தாய் ரோபோ உங்களெல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கீங்க. ஆனா நான் இப்போ போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா நான் இங்க இருக்கிற வரைக்கும் என்னைக்கா இருந்தாலும் இந்த காட்டுக்கு ஆபத்து தான். என்னை தேடி ஒரு கூட்டம் வந்துகிட்டே தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு முறையும் வரும்போது இந்த காடு இந்த மாதிரி தீ பிடிக்கும். இதை நான் விரும்பல, நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் அதை சொல்லிட்டு இருக்க. இதை கேட்டதும் நம்ம குள்ளநரி பயங்கர எமோஷன் ஆகி, எனக்குன்னு இந்த காட்டுல கிடைச்ச ஒரே நண்பன் நீ தான், நீயும் என்னை விட்டு போயிட்டா எனக்குன்னு இந்த காட்டுல யார் இருக்கா அப்படின்னு போது அந்த காட்டுல எப்பவும் ஆக்ரோஷமா சுத்திட்டு இருந்த கரடி இருக்குல்ல, அது இந்த குள்ளநரியை தட்டி கொடுத்து நான் உனக்கு கடைசி வரைக்கும் நண்பனா இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி கொடுங்கோலனா இருந்தவன் கனிவானவனா மாறி இருக்கான். இந்த மாற்றங்களுக்கெல்லாம் வித்திட்டதே உயிரில்லாத இரும்பால உருவாக்கப்பட்ட இந்த ரோபோ. இவனுடைய தாக்கத்தால இந்த ஒட்டுமொத்த காடும் ஒற்றுமையா இருக்கு. கண்டிப்பா எங்க இருந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன்னுட்டு கடைசியா இந்த ரோபோ அங்க இருக்க அந்த காட்டு விலங்குகளுக்கு எல்லாருக்கும் சேர்த்த மாதிரியான ஒரு ஹக்கை போட்டு அங்க இருந்து சிக்னல் அனுப்பிட்டு கிளம்புறான். இது போற அந்த ஸ்பேஸ் ஷட்டில் பின்னாடியே நம்ம வாத்தம் அப்படியே பறந்து போயிட்டு இருக்கு. அப்படியே கடைசியா சில நாட்கள் கழிச்சு மனுஷங்களுக்கு உதவி பண்ற விதமா இந்த ரோபோ விவசாய வேலை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வானத்துல கூட்டம் கூட்டமா வாத்துங்க பறந்து போயிட்டு இருக்கு. இதை பார்த்ததுமே இந்த தாய் ரோபோக்கு தான் வளர்த்த அந்த குட்டி வாத்தோட ஞாபகம் வர அப்படியே இப்ப இந்த தாய் ரோபோ கண்ணு முன்னாடி அந்த குட்டி வாத்து வந்து நிக்குது. எஸ், இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் இருக்கக்கூடிய அந்த உறவு முடிவே இல்லாததுன்ற மாதிரி இங்க இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்ன மக்களே, இந்த படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து நீங்க வீடியோக்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டாதான் நாங்க தினமும் எங்க தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்றீங்க. இப்ப பார்த்தா இதே மாதிரி ஒரு சூப்பரான படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.